அடுத்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ராகு கேது சனி குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது, இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு ஏழரை சனி பாதிக்குமா, அப்போ ராகு கேது பாதிக்காமல் இருக்குமா, குரு நல்லது செய்யுமா அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதே போல் அர்த்தாஷ்டம சனியை சந்திக்கக்கூடியவர்கள், கண்டக சனியை சந்திக்கக்கூடியவர்கள், ஜென்ம சனியை சந்திக்கக்கூடியவர்கள், இது மாதிரி நிறைய பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்கு. அதை தெளிவுபடுத்துறதுக்கான முக்கியமான பதிவு. இதில் என்னென்ன டீட்டெயிலாக கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, மேஜராக இந்த வருஷம் அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு முன்னேற்றம் வரும், எதில் பிரச்சனை வரும், எதில் கவனமாக இருக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை வேலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வருமா, இல்லை வேலையில் கண்டினியூ பண்ணுமா, இல்லை வேலை மாற்றம் பண்ணலாமா. சில பேர் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா. வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மாணவர்களுக்கு முடிச்சிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சில பேர் நல்லா செட்டில் ஆகி பத்து வருஷம் இருபது வருஷம் அங்கே வாழ்ந்து இப்போ வேலை போனவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஏழரை சனி நடக்குது, எனக்கு பாதிக்குமான்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த முக்கியமான பதிவே பண்ணுறோம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சில பிரிவினைகள்லாம் பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம். அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நீண்ட காலமாக சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகலை அப்படின்ற சில பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை இல்லை, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில் எனக்கு ஒரு முன்னேற்றம் வருமா, சில பேர் காசை வெளில யார்கிட்டயா கொடுத்து திருப்பி வராத ஒரு நிலை, ஷேர் மார்க்கெட்டில் சில பேருக்கு போட்டு பணம் வராமல் போயிருக்கும், திருப்பி என்னால் சம்பாதிக்க முடியுமா, இது மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் செப்பரேட்டாக டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உலகெங்கும் வாழும் தமிழ் அன்பர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போகுது அப்படின்றத ராகு கேது சனி குரு பகவான் என்ன மாதிரி யோகா பலனை கொடுக்க போறான்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டரை வருஷத்தில் அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியில் கடன் பிரச்சனைகள் அதிகமாகாதவர்கள் யாருமே கிடையாது. குடும்ப உறவுகள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல, அந்த கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத தகாத உறவுனால நிறைய பிரச்சனைகள். சில பேர் நல்லா வாழ்ந்தவங்க கூட பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு ஹார்ட் ஆப்ரேஷன், வயிறில் ஆப்ரேஷன், முக்கியமாக சுகர் பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா காலில் அடிபட்டுருச்சு, காலில் புண்ணு ஆறலை, காலில் விரல் எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள், இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த கடகராசி என்பது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்பிக்கை துரோகம் நிறைய இடத்துல நடந்திருக்கும். அந்த நம்பிக்கை துரோகம்னு சொல்லும்போது குடும்ப உறவுகள் ஆரம்பித்து ஆஃபீஸில், பிஸ்னஸில் எல்லா இடத்துலையும் அந்த நம்பிக்கை துரோகம் நடந்திருக்கு. அவ்வளோத்தையும் சமாளித்து வரதான் செஞ்சுருக்கீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ரொம்ப நொந்து போயிட்டேன் சார் வாழ்க்கையில், இது மாதிரி நான் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதே கிடையாது. பாருங்க, இந்த அஷ்டம சனியில் கஷ்டங்கள்ன்றது வரும். அந்த கஷ்டங்களை சமாளிக்கக்கூடிய திறன் படைத்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். உண்மையிலேயே வேற யாராக இருந்தால் வேற மாதிரி ஏதாவது பண்ணியிருந்திருப்பாங்க. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அளப்பிரியாத அன்பு, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த புண்ணியங்கள், நீங்கள் செய்த நன்மைகள், எந்த ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் உதவுனீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களை காப்பாற்றிருக்கு. இல்லைன்னா உங்களை நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடக ராசி என்பவர்கள் பெருசாக ஒன்றும் பாதிப்பு அடையலை. நீங்கள் வேற சார், கடனில் எவ்வளோ அவமானப்பட்டேன், எவ்வளோ அசிங்கப்பட்டேன் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. நோயில் நிறைய சிரமப்பட்டேன், ஹாஸ்பிட்டல் ஆகி குடும்பத்தை பார்க்க முடியாமல், இதனால் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஹாஸ்பிட்டல்லாம் இருந்து பார்த்தா தான் தெரியும், ரொம்ப கொடுமையான வாழ்க்கை சார் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. இருக்கவங்க இருக்கீங்க. நிறைய பேருக்கு பிரிவினைகள், பிரச்சனைகள் எல்லாமே இருந்து, இல்லைன்னு சொல்ல. அதுலேருந்து எப்படி மீண்டு வர போகிறீங்க அப்படின்ட்டு தான் அடுத்த ஆறு முந்நூற்றி அறுபத்தி நாளுக்கு சொல்ல போகிறோம். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் ராகு, ரெண்டாம் இடத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான். பாருங்க, இந்த ஒரு கிரகம் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில உயர்த்திடும். ஏன்னா இந்த கடக ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி விலகினதுலேருந்து நிறைய பேருக்கு பிரச்சனைகள் குறைஞ்சிட்டு தான் இருக்கு. நீங்க உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உடல் சரியாம இருக்கீங்க, நீங்க போய் ஒரு வாட்டி திருப்பி செக்அப் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுடைய மாத்திரையோட அளவு கண்டிப்பா குறையும். மனதளவுலையும் உடல் அளவையும் நல்லா தெம்பா இருப்பீங்க. அடுத்த ஒரு வருஷத்துக்கு கவலையப்படாதீங்க, சிறப்பா இருக்கக்கூடிய நேரம், அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அதே போல இந்த காலகட்டத்தில் வேலை போனவங்களுக்கு எல்லாருக்கும் வேலை கிடைக்கும், அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது, பயப்படவே வேண்டாம். அந்த வேலை மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்க எதிர்பார்த்து இருக்கக்கூடிய வேலை கிடைக்காது. ஏன்னா இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, கொஞ்சம் சில இன்னும் அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொடுக்க தான் செய்வார். பொருளாதார பிரச்சனைகள் கொஞ்சம் தொடரதான் செய்யும். அதனால பார்த்தீங்கன்னா ஐயோ எனக்கு அந்த சம்பளம் கிடைச்சதான் போவேன் அப்படின்னு இல்லாம ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிறது நல்லது. முக்கியமா பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வேலை போயிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சில பேருக்கு வேலைக்கு போனதுனால வேலை போனதுனால லோன் கட்ட முடியல. அவங்க ஒய்ஃபும் வேலை பார்த்தாங்க, சார் நாங்கள் லோன்லாம் ஈஸியாக கட்டிட்டோம், இப்போ கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலமாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறாரு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வேலை மாற்றம் உறுதியாக கண்டிப்பாக இருக்குது, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த எட்டாம் இடத்துல ராகு இருக்குது சார், அது நிறைய பேர் நெகட்டிவ் சொல்கிறாங்க, நெகட்டிவ் இருக்குது, உடம்புல கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கும், கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக இருக்காதீங்க. உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்து, நீண்ட காலமாக இருக்குது, மாத்திரை எடுத்துக்க சொல்கிறாங்கன்னா அதை கண்டினியூ பண்ணுங்க. இல்லை கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கேன் சார், இப்போ என்னால் நடக்க முடியுது அப்படின்னு மாத்திரை எடுக்காமல் இருக்காதீங்க. இப்போ கொஞ்சம் நல்லா மூச்சு நல்லா விட முடியுது, மூச்சு திணறல் இல்லை, அதனால மாத்திரையை குறைச்சிட்டேன் நீங்களாக முடிவு பண்ணாதீங்க. டாக்டரை பார்த்து செய்து கொள்வது சிறப்பு. இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு என்னன்னா வெளிநாடு பயணத்தை ஏற்படுத்தும். வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான வாய்ப்பை கொடுக்கும். நீங்க வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி போறேன்னா தயவு செய்து எடுத்துங்க. உங்களை ஆஃபீஸ்லேயே அனுப்பிச்சா கூட எடுத்துங்க. நீங்க அதை வந்து இல்லை சார் அது வந்து ரொம்ப மோசமான நிலைமை, அது அங்கே போனால் என் மனைவியை பார்க்க முடியாது, கணவனை பார்க்க முடியாது, அம்மா அப்பாவை கவனிக்க முடியாதெல்லாம் யோசிக்காதீங்க. வெளியூர் அனுப்புனாங்கன்னா வெளியூர் எடுத்துங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு வேலையில தொந்தரவு வரதான் செய்யும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி வேலை இல்லாதவங்க வேற ஸ்டேட்ல தேடுங்க, வேற கண்ட்ரில தேடுங்க, அதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் தேடிங்கன்னா கண்டிப்பா உறுதியாக கிடைக்கும். கடகராசி அப்படின்னு சொன்னாவே நீர் ராசி, அதனால கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலே சில பேர் இருக்கீங்க, வெளிநாட்டிலே பார்த்தீங்கன்னா போய் சேர்ந்துட்டு கடைசியில் எனக்கு வேலை சரியில்லை, அங்கே பார்த்தீங்கன்னா வேலை பிடிக்கல, எனக்கு வேலை விட்டு விட்டு இருக்கு, நான் எதிர்பார்த்த சம்பளம் ஒன்று ஆனால் இப்போ கிடைக்கலன்னு சொல்றவங்களுக்கு உறுதியாக நல்ல இடத்துல பிளேஸ் ஆயிருவீங்க, கவலைப்படாதீங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் அங்கே இருக்கு. அதே மாதிரி முயற்சிகள் அதிகம் செய்தால் மட்டுமே உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி அங்கே ஏதாவது ஒரு சண்டையில் வேலையை விட்டுட்டேன், அங்கே ஏதோ ஒரு பிரச்சனையில் வேலை போயிடுச்சு, கம்பெனி மூடிட்டாங்கன்னு சொன்னவங்களுக்கு வேலை உறுதியாக கிடைக்கும். அதில் பயப்படாமல் இருங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குன்னா மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது அதிகமாக ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா குடும்பஸ்தானத்தில் கேது, இந்த குடும்பஸ்தானத்தில் கேது வரும்போது என்னன்னா குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கணவன் மனைவி கூட பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை அடுத்த நிலைக்கு போகாமல் பார்த்துக்கொள்வது உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்கள் தான் டக்குன்னு ஏதாவது ஒரு வார்த்தை பேசிடுவீங்க. இத்தனை நாள் அமைதியாக இருப்பீங்க. இப்போ லாஸ்ட் ஒரு மூணு மாசம் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பது தேவையில்லாத பேச்சை பேச்சு மாட்டிக்கிறீங்க, அது உங்களையே பார்த்துருப்பீங்க இப்போ. அதனால் தேவையில்லாத பேச்சுகள் இருந்தால் கண்டிப்பாக அதில் பாதிப்புகள் வரும், அதில் தொந்தரவு வரும். இங்கேயே இருக்கீங்க, இங்கே இருந்தாலும் கணவன் மனைவி உறவுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது எது சார் நல்லது அப்படின்னு கேட்டால் டைவர்ஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த டைவர்ஸ் கிடைச்சிரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா கடகராசி அன்பர்களுக்கு எப்போவுமே டைவர்ஸ் வாங்குறவங்க அந்த விருப்பம் இல்லாமல் தான் வாங்குவாங்க. ஏன்னா என்னதான் தப்பாக இருந்தாலும், தப்பு நடந்தாலும், என்னதான் கஷ்டம் இருந்தாலும் சேர்ந்து தான் வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள், குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அதனால என்னன்னா அந்த மாதிரி ரொம்ப எமோஷனாக இல்லாமல் ரொம்ப கிளியராக இது நடக்குமா நடக்காதான்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த டைவர்ஸ்க்கு ஏற்றுக்கொள்வது சிறப்பு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்குமானா நடக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான். ஆனால் நீங்கள் பார்க்கும்போது ஜாதகத்தை பார்த்து நீங்கள் சேர்த்துக்கொள்வது ரொம்ப முக்கியம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது என்னன்னா ஒரு ஜோதிடர்கிட்ட காமிச்சா பத்தாது, மினிமம் மூணு ஜோதிடர்கிட்ட காமிச்சு ஒரு ஒப்பீனியன் வாங்கிட்டு ஃபைனலாக நீங்கள் ஒரு டிசிஷன் எடுத்து செய்து கொள்வது நல்லது. ரொம்ப ஆசைப்படாதீங்க. ஆசைப்பட்டு அந்த பொண்ணு நல்லா வசதியாக இருக்குது, அழகாக இருக்குது, இந்த பையன் நல்லா வசதியாக இருக்காரு, அது நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடிய வரன் கண்டிப்பாக தோல்வியை தான் கொடுக்கும். அதுக்கு உங்களாட்டி ஒரு சுயஜாதத்தை செக் பண்ணிவிட்டு இந்த வருஷம் பண்ணலாமான்னு பார்க்கலாமான்னு ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு காதல் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அதற்கான முயற்சிகளும் கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்குமானா இருக்கும். ஆனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது கடனை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கடன் எதுக்காக வரும்னா பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்காக வரும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான ரிட்டர்னை நீங்க அடுத்த வருஷம் தான் எடுக்க முடியும். ஏன்னா சனி பாக்கியஸ்தானத்துல வந்தனால இப்போ வாங்கக்கூடிய கடன் உங்களுக்கு உபயோகம் உள்ளதாக இருக்கும். நீங்க கடந்த காலகட்டத்தில் பிசினஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா அந்த கடன்லாம் தேவையில்லாம தான் செலவு செலவு பண்ணிருப்பீங்க. ஏதாவது ஒரு எக்ஸ்பான்ஷன் போறேன்னு சொல்லி செலவு பண்ணியிருப்பீங்க. இல்லை ஏதாவது பழைய கடனை கட்டுறேன், அந்த கடனை கட்டினா திருப்பி கடன் தராங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. கடைசியாக அந்த கடன் கட்டிருப்பீங்க, கடைசியாக கடன் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பண வரவுகள் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் ஒரு வருஷம் கழிச்சு தான் எடுக்க முடியுன்றது ரொம்ப தெளிவாக இருந்து பண்ணீங்கன்னா சிறப்பு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையுமானா குறையும். இந்த கடன் வாங்கக்கூடிய இடத்துல நீங்க கொஞ்சம் கடன் கட்டுற மாதிரி சில சூழ்நிலைக்கு வரும். அதை செய்து கொள்வது நல்லது. பிஸ்னஸ்லையும் க்ரோத் இருக்கும், அதில் எந்த டவுட்டும் படாதீங்க. பிஸ்னஸ்ல கண்டிப்பாக க்ரோத் இருக்கும். அதனால நீண்ட கால கடனையும் அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இல்லை சார் எனக்கு ஒரு சொத்து இருக்கு, வீடு இருக்கு, அதை விற்கணும்னு நினைக்கிறேன், அது விற்றா கடன் பிரச்சனை தீர்ந்துடும்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதற்கான முயற்சிகளும் கடகராசி என்பது செய்யலாம். காரணம், குரு பகவான் உங்க ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இடம், வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு கடகராசி என்பவர்களுக்கு அப்படின்னா அது உறுதியா தீரக்கூடிய நேரம், இடம் விற்கக்கூடிய நேரம், அந்த இடத்தை விற்று திருப்பி ஒரு இடம் வாங்கக்கூடிய நேரம். கடகராசி என்பது இந்த காலகட்டத்தில் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம், வீடு வாங்குறதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், வீடு ரெனோவேட் பண்ணலாம், வீடு ஒரு போர்ஷன் கட்டலாம். அதற்கான முயற்சிகள் எல்லாமே கடகராசி என்பது செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பவர்களுக்கு பலதர பலதரப்பட்ட நன்மைகள் இருக்கு, சில சில நெகட்டிவ்ஸ் இருக்கு. நம்ம என்னென்னலாம் நெகட்டிவ்ஸ் சொன்னோமோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மாத்திட்டீங்கன்னா கடகராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டா இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்திற்கும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்துல இடம்பெறக்கூடிய ஒரு நிலை மட்டும்தான். நிறைய பேர் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்கு, ஏன் இந்த தொழில் செய்ய முடியல, ஏன் எனக்கு நெருக்கடி இருக்கு, ஏன் எனக்கு வேலை அடிக்கடி போகுது அப்படின்ற பல்வேறு விஷயமான விஷயங்களுக்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. அதே போல் ஜாதகம் நோட்டில் மாதிரி எழுதாமல் நோட்டு புத்தகம் மாதிரியே ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்ப முடியும். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு அதுலேயும் பலன் இருக்காது. அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் சார்ஜ் சார்ஜ் பண்ணுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அதே மாதிரி எப்படி பலன் பார்க்கறது, அதே போல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் முகூர்த்த நிர்ணயம், பிரசன்னங்களில் சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இல்லை வேற லாங்குவேஜில் இருக்குன்னா வேற லாங்குவேஜும் கிளாஸ் எடுக்கிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.